இந்த உலகத்தை விட்டு யாரும் போறதில்ல. என் அப்பாவோட அந்த கேள்விக்கான பதில் தான் நான். இப்போ என்னோட அந்த கேள்விக்கான பதில்
என்னங்க, எல்லாரும் வந்தாச்சு.
உடுத்துறப்போ இருக்கிற சந்தோஷம் கொடுக்கறப்பவும் இருக்கணும்.
பிரபு வேட்டிகள் மற்றும் சட்டைகள், அடுத்த தலைமுறையின் அடையாளம்.
உங்கள் திருமணத்தை மறக்க முடியாத தருணமாக்குவோம். G R T Brides, the bridal jewellery collection. சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
R K V road, Karungalpalayam, Erode.
நமது ஈரோடு மாநகரில் விவிட் வெஞ்சர்ஸின் சாம்சங் எக்ஸ்பீரியன்ஸ் ஷோரூம் நமது பழைய பாளையத்தில் அமைந்துள்ளது.
சாம்சங் மொபைல் போன்கள், இயர்பட்ஸ், டேப், லேப்டாப் மற்றும் ஆக்சசரிஸ் என அனைத்தும் லைவ் டெமோ வசதியுடன் உள்ளது.
மேலும் உங்கள் பழைய பாளையம் சாம்சங் எக்ஸ்பீரியன்ஸ் ஷோரூமில் குறிப்பிட்ட ஸ்மார்ட் வாட்சுகளுக்கு ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில் உள்ளன.
இது மட்டுமின்றி பதினைந்தாயிரத்திற்கு மேல் மொபைல் வாங்கும் அனைவருக்கும் சாம்சங்கின் ரிவார்ட்ஸ் பாயிண்ட்.
கல்லூரி மாணவர்கள் மற்றும் கார்ப்பரேட் நிறுவன ஊழியர்களுக்கு சிறப்பு தள்ளுபடியும் உண்டு. அனைத்து முன்னணி பேங்க் கிரெடிட் கார்டுகளுக்கு கேஷ்பேக் ஆஃபர், மேலும் இஎம்ஐ வசதியும் செய்து தரப்படும்.
விசாலமான கார் பார்க்கிங் வசதி, பல வண்ணங்களில் டெமோ என உங்கள் விவிட் வெஞ்சர்ஸின் சாம்சங் எக்ஸ்பீரியன்ஸ் ஷோரூம்.
ஈஸ்வரமூர்த்தி மகால் அருகில், பெருந்துறை ரோடு, பழையபாளையம், ஈரோடு.
ஸ்வீட், காரம், கேக், பிஸ்கெட் மற்றும் tea, coffee, puffs, samosa, North Indian chaats, snacks எல்லாமே ஒரே இடத்துல கொடுத்துட்டு இருக்க ஒரே இடம் தான் இங்க நம்ம சூரம்பட்டி நால் ரோட்ல இருக்க நம்ம சர்வா ஸ்வீட்ஸ். இங்க ஃபிஃப்டி பிளஸ் இனிப்பு வெரைட்டியும் ஃபிஃப்டி பிளஸ் கார வெரைட்டின்ட்டு மொத்தம் ஹண்ட்ரடுக்கும் மேற்பட்ட ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரி வெரைட்டிலாம் ஒரே இடத்துல இருக்குதுங்க. அது போக வீட்டு விசேஷங்கள், ஊர் பண்டிகைன்னு மொத்த ஆர்டர்களும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில குறைஞ்ச விலையில பண்ணி கொடுக்குறோம். எங்களோட புதிய கிளை பள்ளிப்பாளையம் காந்தி சாலை அருகில் செயல்படுது. சோ உங்க வீட்டு விசேஷங்களுக்கு எங்க சர்வா ஸ்வீட்ஸை மறக்காம விசிட் பண்ணுங்க.
கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிட்டாலே ஒவ்வொரு ஸ்டேஜ்லயும் நிறைய ஐடியாஸ் அண்ட் அட்வைசஸ். இப்போ பைப்ஸ் அண்ட் பாத் ஃபிட்டிங்ஸ் வாங்குற நேரம். எது ரைட்டுன்னு எப்படி டிசைட் பண்றது?
பைப்ஸ் அண்ட் பாத் ஃபிட்டிங்ஸ்னாவே அது பாண்டியன் ஏஜென்சி தான். Pandian agency pipes and bath ஃபிட்டிங்ஸோட எல்லா மெட்டீரியல்ஸும் ஒரே இடத்துல கிடைக்குதுங்க. பாண்டியன் ஏஜென்சி எல்லா குவாலிட்டியான பிராண்ட்ஸும் ஒரே இடத்துல கிடைக்குது.
தரமான பைப்ஸ் அண்ட் பாத் ஃபிட்டிங்ஸ் வாங்கணும்னு நினைக்கிற எல்லாரோட ஒரே சாய்ஸ்
பாண்டியன் ஏஜென்சி.
அனைத்து முன்னணி பிராண்டுகளின் பைப்ஸ் மற்றும் பாத் ஃபிட்டிங்ஸ் வாங்கிட Pandian agency, Sathy road, Erode.
இந்த நகை
சந்தன மனம் கமழும் எஸ்கேஎம் பூர்ணா பூஜா ஆயில். இது பஞ்சதீப விளக்கேற்றும் எண்ணெய்.
சூப்பர் மொபைல்ஸின் சூப்பர் சம்மர் சேல் இப்பொழுது mobile, T V, laptop, tablet, gadget மற்றும் ஏசியையும் வாங்கலாம். H D F C கார்டிற்கு five percent instant discount மற்றும் twenty four month no cost easy E M I. Supreme Mobiles, Erode Abirami theatre அருகில் மற்றும் ஜி ஹெச் ரவுண்டானா.
எங்க ஊர் விவசாயிங்க பெரும்பாலும் நெல் சாகுபடி தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
பூமி அரிசியை விட்டு விழும்போது ஒரு குறிப்பிட்ட சத்தை எடுத்துட்டு தாங்க விழுகுது.
இந்த சத்தான பொருள்ல இருந்து தயாரிக்கிற சமையல் என்ன நம்ம உடம்புக்கு ரொம்ப ஆரோக்கியமானது. அதோட விவசாயிக்கும் ஒரு நல்ல வரும்படியாகவும் இருக்கு.
நம்ம ஊரனை உபயோகப்படுத்துங்க, விவசாயிகளை ஊக்கப்படுத்துங்க.
பூர்ணா வாங்குவோம், விவசாயம் காப்போம். S K M Poorna rice bran oil.
நான் யாரு? அந்த கேள்விக்கு பதில் சொல்லாம இந்த உலகத்தை விட்டு யாரும் போறதில்லை. என் அப்பாவோட அந்த கேள்விக்கான பதில் தான் நான். இப்போ என்னோட அந்த கேள்விக்கான பதில்
என்னங்க? எல்லாரும் வந்தாச்சு.
உடுத்துறப்போ இருக்கிற சந்தோஷம் கொடுக்கறப்பவும் இருக்கணும்.
பிரபு வேட்டிகள் மற்றும் சட்டைகள், அடுத்த தலைமுறையின் அடையாளம்.
உங்கள் திருமணத்தை மறக்க முடியாத தருணமாக்குவோம். G R T Brides, the bridal jewellery collection. சுப ஆரம்பங்களின் ஆரம்பம்.
R K V road, Karungalpalayam, Erode.
நமது ஈரோடு மாநகரில் விவிட் வெஞ்சர்ஸின் சாம்சங் எக்ஸ்பீரியன்ஸ் ஷோரூம் நமது பழைய பாளையத்தில் அமைந்துள்ளது.
சாம்சங் மொபைல் போன்கள், இயர்பட்ஸ், டேப், லேப்டாப் மற்றும் ஆக்சசரிஸ் என அனைத்தும் லைவ் டெமோ வசதியுடன் உள்ளது.
மேலும் உங்கள் பழைய பாளையம் சாம்சங் எக்ஸ்பீரியன்ஸ் ஷோரூமில் குறிப்பிட்ட ஸ்மார்ட் வாட்சுகளுக்கு ஐம்பது சதவீதம் வரை தள்ளுபடி விலையில் உள்ளன.
இது மட்டுமின்றி பதினைந்தாயிரத்திற்கு மேல் மொபைல் வாங்கும் அனைவருக்கும் சாம்சங்கின் ரிவார்ட்ஸ் பாயிண்ட்.
கல்லூரி மாணவர்கள் மற்றும் கார்ப்பரேட் நிறுவன ஊழியர்களுக்கு சிறப்பு தள்ளுபடியும் உண்டு. அனைத்து முன்னணி பேங்க் கிரெடிட் கார்டுகளுக்கு கேஷ்பேக் ஆஃபர், மேலும் இஎம்ஐ வசதியும் செய்து தரப்படும்.
விசாலமான கார் பார்க்கிங் வசதி, பல வண்ணங்களில் டெமோ என உங்கள் விவிட் வெஞ்சர்ஸின் Samsung experience showroom.
Eswaramoorthy Mahal அருகில், பெருந்துறை ரோடு, பழையபாளையம், ஈரோடு.
ஸ்வீட், காரம், கேக், பிஸ்கெட் மற்றும் tea, coffee, puffs, samosa, North Indian chaats, snacks எல்லாமே ஒரே இடத்துல கொடுத்துட்டு இருக்க ஒரே இடம் தாங்க நம்ம சூரம்பட்டி நால் ரோட்ல இருக்க நம்ம சர்வா ஸ்வீட்ஸ். இங்க ஃபிஃப்டி பிளஸ் இனிப்பு வெரைட்டியும் ஃபிஃப்டி பிளஸ் கார வெரைட்டின்ட்டு மொத்தம் ஹண்ட்ரடுக்கும் மேற்பட்ட ஸ்வீட்ஸ் அண்ட் பேக்கரி வெரைட்டிலாம் ஒரே இடத்துல இருக்குதுங்க. அது போக வீட்டு விசேஷங்கள், ஊர் பண்டிகைன்னு மொத்த ஆர்டர்களும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் குவாலிட்டியில குறைஞ்ச விலையில பண்ணி கொடுக்குறோம். எங்களோட புதிய கிளை பள்ளிப்பாளையம் காந்தி சாலை அருகில் செயல்படுது. ஸோ உங்க வீட்டு விசேஷங்களுக்கு எங்க சர்வா ஸ்வீட்ஸை மறக்காம விசிட் பண்ணுங்க.
கன்ஸ்ட்ரக்ஷன் ஆரம்பிச்சிட்டாலே ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் நிறைய ஐடியாஸ் அண்ட் அட்வைசஸ். இப்போ பைப்ஸ் அண்ட் பாத் ஃபிட்டிங்ஸ் வாங்குற நேரம். எது ரைட்டுன்னு எப்படி டிசைட் பண்றது?
பைப்ஸ் அண்ட் பாத் ஃபிட்டிங்ஸ்னாவே அது பாண்டியன் ஏஜென்சி தான். Pandian agency pipes and bath ஃபிட்டிங்ஸோட எல்லா மெட்டீரியல்ஸும் ஒரே இடத்துல கிடைக்குதுங்க. பாண்டியன் ஏஜென்சி எல்லா குவாலிட்டியான பிராண்ட்ஸும் ஒரே இடத்துல கிடைக்குது.
தரமான பைப்ஸ் அண்ட் பாத் ஃபிட்டிங்ஸ் வாங்கணும்னு நினைக்கிற எல்லாரோட ஒரே சாய்ஸ்
பாண்டியன் ஏஜென்சி. அனைத்து முன்னணி பிராண்டுகளின் பைப்ஸ் மற்றும் பாத் ஃபிட்டிங்ஸ் வாங்கிட Pandian agency, Sathy road, Erode.
இந்த நகை போல் பார்த்ததில்லை.